கடன் என்பது உங்கள் வாழ்க்கையிலே இருக்காது. நான் சொல்கிறத கவனமோட கேட்டு நீங்கள் கடைபிடிச்சிங்க அப்படின்னா கடன் என்பது உங்கள் வாழ்நாள் முழுவதும் இருக்காது. கடனை தொடச்சி வீசலாம். ஒரு சின்ன பரிகாரம் ஒன்று சொல்கிறேன். இதை வந்து நான் நிறுத்துங்கன்னு சொல்கிற வரைக்கும் நீங்கள் செய்து வரணும். இது செய்ய ஆரம்பித்த 21 நாள் அல்லது 48வது நாள், இது ரெண்டே வகை தான் சிறந்த பலன் கிடைக்கும். இப்போ நான் சொல்ல போகிற பரிகாரத்தை நீங்கள் செஞ்சே ஆகணும், செய்தே தீர வேண்டும். கடன் அடைப்பது எப்படி என்கிற பயிற்சியிலே கலந்து கொள்ளக்கூடிய நீங்கள், கடன் என்கிற அரக்கனை அடித்து விரட்டுவது எப்படி என்கிற பயிற்சியிலே கலந்து கொண்டிருக்கக்கூடிய நீங்கள், நான் சொல்ல போகிற பரிகாரத்தை நீங்கள் செய்யணும். செஞ்சீங்கன்னா சிறப்பாக இருக்கும். நான் கடனை பற்றி மட்டும்தான் பேசுவேன் அந்த பயிற்சியில். கடன் என்கிற அரக்கனை விரட்டி அடிப்பது எப்படி, இதன் தலைப்பு. கடன் தவிர வேற எதுவுமே நான் பேச மாட்டேன். அப்படி எக்ஸ்ட்ராவா ஒரு விஷயம் பேசினா பணத்தை ஈர்க்கிறதுக்கான ஒரு முறையை சொல்லித் தருவேன், ஒரு வசியம் சொல்லித் தருவேன். ஒரு பணத்தை வந்து நம்ம எப்படி டெவலப் பண்ணலாம், நம்ம சம்பாரிச்சு தான் நம்ம கடன் அடைக்கணும், அப்படிதானங்க? நம்ம உழைப்பு வச்சு தான் நம்ம கடன் அடைக்க போகிறோம், அப்படிதானங்க? சில பேருக்கு வந்து விதிவசத்தால் வந்திருக்கும் கடன், திடீர் கடன் உருவாயிருக்கும். அதுக்கு ரொம்ப பெருசாக உழைக்க வேண்டிய அவசியம்லாம் இல்லை. சில பரிகாரங்கள் செஞ்சால உடனே அது தானாக எப்படி திடீர்னு கடன் வந்துச்சோ அது தானாகவே அடைஞ்சிரும், தானாகவே அடைஞ்சிரும். ஒரு 5 லட்சம் 10 லட்சம் ஒரு ஆப்ரேஷனுக்கு திடீர்னு செலவாயிருச்சு அப்படின்னா அது எப்படி தானாக திடீர்னு அடையும் அப்படின்னா, ஏற்கனவே உங்களுக்கு வராத காசு எங்கேயாவது பெண்டிங் இருக்கும், ஏற்கனவே உழைச்சி வச்சிருப்பீங்க, அது திடீர்னு வரும். இல்லை உங்களுடைய குடும்பத்தினுடைய சொத்துக்கள் ஏதாவது விற்று உங்களுக்கே தெரியாமல் ஒரு சொத்து இருந்திருக்கும், அது உங்கள் பங்காளி யாராவது ஒருத்தர் விற்றுட்டு இவ்வளவு உங்களுக்கு பங்குன்னு திடீர்னு கொண்டு காசு கொடுப்பாங்க, கடன் அடைஞ்சிடும். திடீர்னு இப்படி விலகும். அந்த மாதிரி கடன் எல்லாம் திடீர்னு இப்படிலாம் விலகும். அதெல்லாம் விதிவசத்தால் கடன் வந்திருந்தா திடீர் திடீர்னு விலகும். அதெல்லாம் don't worry, நான் இருக்கேன் உங்களுக்கு. கடன் என்கிற அரக்கனை விரட்டி அடிப்பது எப்படி? தீபாவளியை முன்னிட்டு இந்த பயிற்சி நடக்கிறது. தீபாவளி நரகாசுரன் என்கிற அரக்கனை வதம் செய்ததுனால நம்ம எல்லாம் தீப ஒளி திருநாள விளக்கேற்றி மங்களகரமாக கொண்டாடுறோம். அதே போல் இந்த தீபாவளி உங்களுக்கு கடன் இல்லாத தீபாவளியாக மாறப்போகுது. உங்கள் எல்லாருக்கும் கடன் என்கிற மனநிலையிலிருந்து, கடன் என்கிற கவலை மனநிலையிலிருந்து வெளியில கொண்டுட்டு வரணும். நம்மளால கடன் அடைக்க முடியும் அப்படிங்கிற நம்பிக்கையை அடுத்து கொடுக்கணும். முதல் விஷயம், கடன் என்கிற கவலையிலிருந்து உங்களை வெளில கொண்டு வந்துடுவேன்.
ரெண்டாவது, உங்களால் கடன் அடைக்க முடியும் அப்படிங்கிற நம்பிக்கையை கொடுத்துருவேன். மூணாவது, உங்கள் கடனை அடைச்சி கொடுத்துருவேன். இதுதான் தீபாவளியை முன்னிட்டு நடக்க போகிற கடன் என்கிற அரக்கனை எதிர்க்கும் பயிற்சி. கடன் தவிர வேற எதுவும் நான் பேச மாட்டேன். கடன் ப்ளஸ் உங்களுடைய பொருளாதார வளர்ச்சி, இதை பற்றி நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். இந்த பயிற்சியை நீங்கள் தொடர்ச்சியாக ஃபாலோ பண்ணணும் அப்படிங்கிற போது இப்போ நான் சொல்லக்கூடிய ஒரு பரிகாரத்தை நீங்கள் செய்யணும். மகாலட்சுமி எப்போதும் நிறைந்திருக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஆன்மீக பொருள் கடல் உப்பு, கல் உப்பு. நேர்மறையான ஆற்றலை நமக்கு கொடுக்கக்கூடியது இந்த கல் உப்பு. நேர்மறையான ஆற்றல் நமக்கு தரும். எதிர்மறை ஆற்றலை இழுத்து வச்சுக்கும். கல்லுப்பு எடுத்து வச்சிருக்கோம் அப்படின்னா நமக்கு பாசிட்டிவாக கொடுக்கும். நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய நெகட்டிவ்லாம் அதை எடுத்துக்கும். அதான் கல்லுப்புக்கு இருக்கக்கூடிய ஒரு சக்தி. இது ப்ராக்டிக்கலாக அனுபவபூர்வமாக நீங்கள் உணர முடியும். நான் சொல்றதெல்லாம் நீங்கள் செய்யும் பொழுது நிச்சயமாக அனுபவபூர்வமாக நீங்கள் உணர்வீங்க. 21 நாள் இது ஒரு கணக்கு. சிலருக்கு 48வது நாள்லேருந்து மாற்றம் தெரியும், சிலருக்கு 21 நாள்லேருந்து மாற்றம் தெரியும். கண்டினியூஸாக செய்யணும், தொடர்ச்சியாக செய்யணும். ரொம்ப சிறப்பான ஒரு பயிற்சி. கல் உப்போட சேர்த்து ஒரு 2 பொருள் நமக்கு தேவை. கல் உப்பு எனர்ஜியானது, அதை இன்னமும் எனர்ஜி பூஸ்ட் பண்ணணும். சக்தி வாய்ந்த கல் உப்பை மகாசக்தி வாய்ந்த பொருளாக மாற்றுவதற்கு இன்னும் 2 பொருள் நம்ம சேர்க்க போகிறோம். கடன் அடையணும், வருமானம் அதிகமாக வேணும் அப்படிங்கிறவங்க தான் இந்த பரிகாரங்களை செய்யணும். ஒரு ரூபா கூட கடன் இருக்காது இந்த பயிற்சியை நீங்கள் தொடர்ச்சியாக பண்ணீங்கன்னா. ஆன்லைனில் நான் சொல்லிக் கொடுக்கக்கூடிய தகவல்களை வந்து கேட்டுக்கொண்டே இருக்க வேண்டும். தினசரி ஆன்லைன் பயிற்சிக்கு வர வேண்டும். அதோடு இந்த பரிகாரத்தையும் தொடர்ச்சியாக செய்யணும். ஒரு கண்ணாடி பவுல் ஒன்று எடுத்துக்கோங்க. அதில் ஒரு கைப்பிடியோ 2 கைப்பிடியோ கல் உப்பு எடுத்து போட்டுக்கோங்க. கல் உப்பு வந்து எவ்வளோ நாளும் போட்டுக்கலாம். நீங்கள் ஒரு ஸ்பூனு 2 ஸ்பூனு உங்கள் இஷ்டம். கல் உப்புக்கு கணக்கு நீங்கள் எவ்வளோ வேணாலும் எடுத்துக்கலாம். பெரிய பவுல், சின்ன பவுல், எத்தனை பவுல், என்ன பவுல் வேணாலும் எடுத்துக்கலாம். நான் முழுவதுமாக சொல்லி முடிக்கிறேன். சொல்லி முடிச்சதுக்கப்புறம் நீங்களே ஒரு வடிவம் அதுக்கு கொடுத்து நீங்களே கல்லுப்பு எவ்வளோ அளவு, எவ்வளோக்கு பெரிய பவுல் எடுத்துக்கலாங்கிறதெல்லாம் நீங்களே முடிவு பண்ணுங்க. நான் முழுவதுமாக சொல்லி முடித்த பிறகு அந்த சைஸ், அந்த எவ்வளவு வந்து 100 கிராமா 50 கிராம் உப்பு எடுக்கலாமா, அதை வந்து அதெல்லாம் நீங்கள் அப்புறம் முடிவு பண்ணுங்க. ஒரு பவுல் எடுக்கணும், அதில் கல்லுப்பு கொஞ்சம் போடணும், ஒரே ஒரு மிளகு போடணும், கொஞ்சமாக பச்சை கற்பூரம் சேர்த்துக்கணும்.
கண்ணாடியில் ஒரு பவுல் கிடைக்கல அப்படின்னா களிமண்ணால் செஞ்சு சுடப்பட்ட அகல் விளக்கு இருக்கு பாருங்க, அதில் ஒன்று எடுத்துக்கலாம். கொஞ்சம் பெரிய அகல் விளக்காக எடுத்துக்கிட்டிங்கன்னா அது நல்லது. மண்ணால் செய்த அகல் விளக்கு பயன்படுத்தலாம். இந்த ரெண்டு பொருள் ஏதாவது ஒன்று பயன்படுத்திக்கலாம். கண்ணாடியில் பயன்படுத்தும் போது என்ன நடக்கும் அப்படின்னா, நெகட்டிவ், அப்புறம் கண் திருஷ்டி, இதெல்லாம் என்ன செய்யும்னா ஈர்த்து வச்சுக்கும். இதெல்லாம் ஈர்க்கக்கூடிய குணம் கண்ணாடிக்கு உண்டு. நமக்கு இருக்கக்கூடிய நெகட்டிவ் எனர்ஜி, வீட்டில் இருக்கிற நெகட்டிவ் எனர்ஜி, கண் திருஷ்டி எல்லாத்தையும் இந்த கண்ணாடி வந்து இழுத்துரும். அதனால தான் கண்ணாடி பவுல் பயன்படுத்த சொல்கிறேன். கண்ணாடி பவுல் முழுவதுமே கல் உப்பு நிரப்பணும். அதை வந்து பாதியாக விட்டுறக்கூடாது. இப்போ நீங்கள் முடிவு பண்ணுங்க, உங்கள் பவுல் பெருசாக்கலாமா, எந்த சைஸ் இருக்கலாம் நீங்கள் முடிவு பண்ணுங்க. ரொம்ப பெரிய பவுலாக எடுத்தீங்கன்னா 1 கிலோ உப்பு டெய்லி கொட்டணும். நீங்கள் 1 கிலோ உப்பு டெய்லி பண்ணாலும் சரி, இல்லை 1/4 கிலோ உப்பு எடுத்தாலும் சரி, 50 கிராம் எடுத்தாலும் சரி, உங்களுக்கு கிடைக்கக்கூடிய பயன் அப்படிங்கிறது எல்லாருக்கும் ஒரே மாதிரி தான் இருக்கும். டெய்லி ஒரு மூட்டை உப்பு எடுத்தாலும் ஒரே பலன் தான், 50 கிராம் எடுத்தாலும் ஒரே பலன் தான். அதனால் கண்ணாடி பவுல் நீங்கள் சைஸ் பார்த்துக்கோங்க. மிகச்சிறந்த தாந்திரிக பரிகாரம் கல் உப்பை பயன்படுத்துங்க. மகாலட்சுமியினுடைய அம்சத்தை பயன்படுத்துங்க. மகாலட்சுமி வாசம் செய்யக்கூடிய பொருள் கல் உப்பு. நேர்மறை ஆற்றலை உங்களுக்கு தரக்கூடியது. கல் உப்பு சக்தி வாய்ந்த பொருளாக நீங்க நினைக்க நினைக்க இன்னொரு சக்தியாக மாறும். நேச்சுரலி அதுக்கு சக்தி இருக்கு. நீங்க நினைக்க நினைக்க இன்னும் அதுக்கு சக்தி ஆகும். பச்சை கற்பூரம் எல்லா நாட்டு மருந்து கடைகள்லையும் கிடைக்கும். ஒரே ஒரு மிளகு ஒரு பவுலில் நம்ம அப்படியே மட்டம் தட்டி மட்டத்துக்கு வச்சு கல் உப்பு நிரப்புறோம். ஒரு மிளகு அதில் வைக்கிறீங்க, பிளாக் கலர் கருப்பாக இருக்கும். அதுக்கப்புறம் அந்த மிளகு சைஸுக்கு இல்லை கொஞ்சமாக நைஸ் லைட்டாக பச்சை கற்பூரம் நீங்கள் விரலாலே லைட்டாக அப்படி நுணுக்கி எடுத்துக்கலாம், கொஞ்சம் போதும். இது ரெண்டையும் கல் உப்பு மேலே வச்சுக்கோங்க. பச்சை கற்பூரமும் மகாலட்சுமி வாசம் செய்யக்கூடிய முக்கியமான பொருள். பணத்தை ஈர்க்கக்கூடிய பொருள் பச்சை கற்பூரம். நேர்மறை ஆற்றல் நிறைந்திருக்கக்கூடிய பொருள் பச்சை கற்பூரம். நேர்மறை ஆற்றல் நிறைஞ்சிருக்கும். உப்பு நேர்மறை ஆற்றலை கொடுக்கும். ரொம்ப சிறப்பான 3 பொருட்களை நாம சேர்க்கிறோம். சேர்த்துட்டு காலையில 7 மணி அல்லது மாலை 6:30 ஏதாவது ஒரு நேரத்தை இப்போ ஃபிக்ஸ் பண்ணுங்க. இப்போ ஃபிக்ஸ் பண்ணுங்க. காலையா 7 மணியிலிருந்து ஒரு 7:30, ஒரு 7, 7:45க்குள்ள மாலை நேரம் 6:30னா 6:30லேருந்து 7க்குள்ள, 6லேருந்து 7 மணிக்குள்ள. இப்போ பவுல் வச்சாச்சு, உப்பு போட்டாச்சு, மிளகு வச்சாச்சு, பச்சை கற்பூரம் வச்சாச்சு, எடுத்துக்கிறோம். உங்கள் வீட்டை சுற்றி இப்போ விநாயகர் வந்து மாங்கனி பெறுவதற்காக அப்பாவையும் அம்மாவையும் சுற்றி வந்த மாதிரி நீங்கள் எங்கே வீட்டுக்குள்ளே சுற்றணும். மயிலில் ஒருத்தர் சுற்றினார், மயில் மீது ஏறி மயிலேறி சுற்றி வந்தார், மயில் வாகனன். முருகன் உலகத்தை சுற்றி வந்தார்ல, அந்த மாதிரி நீங்களும் வீட்டை சுற்றுங்க. நீங்கள் வீட்டுக்குள்ளேயே சுற்றினாலும் சரி, வீட்டுக்கு வெளியில் அவுட்ரு போய் சுற்றினாலும் சரி, உங்கள் உப்பை கையில் அந்த பவுலை எடுத்துக்கிட்டு ஒரு ஒரு ரூமுக்கும் போங்க, உங்கள் ஹாலுக்கு போங்க, ஒரு ஒரு இடத்துலையும் போய் அந்த கார்னர் மூளை இருக்கும்ல, ஒரு ஒரு மூலையிலையும் காமிச்சாலும் ரொம்ப நல்லது, ரொம்ப ரொம்ப நல்லது. ஒரு ஒரு மூலையிலையும் காட்டணும். வீட்டில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு மூலையிலையும் ஒவ்வொரு கார்னர்லையும், ஹாலில், உங்கள் போர்ட்டிகோ வெளியில் இருந்தாலும் சரி, சிட் அவுட் இருந்தாலும் சரி, கிச்சன் இருந்தாலும், எல்லா ரூமுக்குமே எத்தனை பெட்ரூம் இருக்கோ அத்தனை பெட்ரூம் ஒவ்வொரு கார்னர்லையும் காமிங்க. உங்களுக்கு எங்கே எல்லாம் கார்னர்ஸு எந்த இடத்துல எல்லாம் உங்கள் வீட்டுக்குள்ளே காட்டணும்னு தோணுதோ, ஈவன் ஸ்டோர் ரூம் உட்பட ஒரு ஒரு இடத்துலையும் காட்டுங்க. கழிவறைக்கு போக வேண்டியது இல்லை, கழிவறை குளியலறைக்கு போக வேண்டியது இல்லை. மற்ற எல்லா இடங்கள்லையுமே கொண்டு போய் காட்டுங்க. இந்த கல்லுப்பு, இந்த மிளகு, இது ரெண்டும் நெகட்டிவ் எனர்ஜியை இழுத்துக்கும். பச்சை கற்பூரம் இயல்பாகவே பாசிட்டிவ்ல தான் இருக்கும், அது இழுத்து வச்சுக்கும். இது 5 மினிட்ஸ் ஆகலாம், 10 மினிட்ஸ் ஆகலாம். உங்கள் வீட்டோட சைஸு, நீங்கள் நினைக்கிற நினப்பு இதை பொறுத்தது. நீங்கள் ஸ்லோவாகவும் செய்யலாம், ஃபாஸ்ட்டாகவும் செய்யலாம், அது உங்களுடைய விருப்பம். டைமிங் வந்து என்னால் கால்குலேஷன் உங்களுக்கு சொல்ல முடியாது, நீங்கள் எவ்வளோ நேரம் செய்வீங்கிறது. 5 மினிட்ஸ் ஆகலாம், 30 மினிட்ஸ் ஆகலாம், 15 மினிட்ஸ் ஆகலாம், அதெல்லாம் உங்களுடையது. எனக்கு தெரிஞ்சு ஒரு 15 நிமிஷமாவது நீங்கள் ட்ராவல் பண்ணுறது ரொம்ப நல்லது. வீடு ரொம்ப சின்ன வீடு தாங்க அப்படின்னா இப்போ ஒரு 1200 ஸ்கொயர் ஃபீட்னா ஒரு 15 நிமிஷம் ட்ராவல் பண்ணலாம். ஒரு ஒரு இடத்துக்கும் போய் ஒரு ஒரு இடத்துலையும் நின்று நம்ம மனசார நினைக்கணும். ஒரு ஒரு கார்னருக்கும் போய் இப்போ சாமி கும்பிடும்போது பக்தியாக நம்ம வணங்கி நமக்கு தேவையானதை கேட்போம் பார்த்தீங்களா? அதுபோல் கடன் பிரச்சனை தீர வேண்டும், எனக்கு சக்தியாக பணம் வேண்டும், வீட்டில் இருக்கக்கூடிய நெகட்டிவ் எனர்ஜி போக வேண்டும், பாசிட்டிவ் எனர்ஜி நிறைய வேண்டும், இப்படியெல்லாம் நம்ம நினைக்கணும். பண வரவு இருக்கணும் அப்படின்னு நினைக்கணும் மனசால.
இவ்வளவு நினைக்கணுமா? இவ்வளவு நினைக்கணுங்கிறதே நான் ஞாபகம் வச்சுக்கிறதே அதுவே ஒரு பெரிய ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்குமே. நான் கடன்ல ஏற்கனவே ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கேன், நீங்க இவ்வளவு நினைக்க சொல்றீங்களே, அதுவே எனக்கு கஷ்டமா இருக்குமே. ஒரு நாள் அல்லது இன்னொரு நாள் நான் மறந்துட்டா என்ன செய்யறது? டெய்லி நான் உங்ககிட்ட கேட்டு கேட்டு வீடியோவோ ஆடியோவோ நான் பார்த்து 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 ஆடியோவை கேட்டோ இல்லை வீடியோ பார்த்து பார்த்தோ நான் செஞ்சுட்டே இருக்க முடியும் அப்படின்னு சில பேர் கேட்பீங்க. சரி, ஒன்று செய்யுங்க. ஒன்றே ஒன்றாவது நான் நினச்சி பார்க்கணும் தான், ஒன்றா நினச்சி பாருங்க. மனசார பணவரவு எனக்கு தாராளமாக இருக்கணும்னு நினச்சிக்கங்க. ஒரு ஒரு கார்னர்லையும் உப்பு எடுத்து காட்டுங்க. ஒரு ஒரு கார்னர்லையும் உப்பு எடுத்து காட்டிட்டு அந்த உப்பு, அந்த பச்சை கற்பூரம், அந்த மிளகு இப்போ காட்டி முடிச்சாச்சு. வீடெல்லாம் காட்டி முடிச்சாச்சு. இப்போ என்ன செய்யலாம்? அது இருக்குல்ல, எல்லாம் நெகட்டிவ் எனர்ஜி ரிசீவ் பண்ணி இருக்கும்ல, அதை என்ன செய்யலாம்? ரெண்டு வகை. ஒன்று, ஓடுற தண்ணியில் விட்டுருங்க. பவுலோட விட வேண்டாம், பவுல் நீங்கள் வீட்டுக்கு கொண்டு வந்துடலாம். அந்த உப்பு, மிளகு, பச்சை கற்பூரம் அதெல்லாம் ஓடுற தண்ணியில் விட்டுருங்க, கரைச்சி விட்டுருங்க, அது போயிடும். கரைச்சில்ல அப்படியே கொட்டிட்டீங்கன்னா அது பாட்டுக்கு போயிடும். சில பேர் வீட்டில எல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா, வாஷ் பேஷனில் அதெல்லாம் இல்லை சிங்கில் தண்ணி ஓப்பன் பண்ணிட்டு அதில் கொட்டிடுவாங்க. அதுவும் ஓடுற தண்ணி தானே. நான் ஓடுற தண்ணிக்கு எங்கெங்கே போகிறது, நானே தண்ணியை ஓட விட்டு நானே கொட்டிடுறேங்கன்னு பண்ணுவாங்க. வழியே இல்லைன்னா நீங்கள் அதான் பண்ணி ஆகணும், வேறு வழியே இல்லைன்னா. ஓடுற தண்ணி அப்படின்னா ஆறு, இப்போ குளத்துல இருந்தெல்லாம் வாய்க்கால் வெட்டி தண்ணி வெளியில் ஓடும், அந்த மாதிரி இடங்கள் நிறைய இடங்கள் இருக்குது, தண்ணி ஓடுற இடங்கள், அப்படி விடலாம். இல்லைன்னா யாரும் கால்படாத இடத்துல கொட்டிடுங்க. இப்போ உங்கள் வீட்டுக்கு அருகிலேயோ இல்லை உங்கள் வீட்டுக்கிட்டேயோ ஒரு தோட்டத்திலேயோ ஏதாவது ஒரு இடம் வந்து, இல்லை வெளியில தான் போகணும்னா டிராவலில் ஏதாவது ஒரு காடு மாதிரி ஒரு பகுதி இருக்கா, அங்கேயோ அங்கே கொண்டு போய் கொட்டிடலாம். யாரும் கால்படாத இடத்துல கொட்டணும், கால்படாத இடத்துல. இதை நீங்கள் தொடர்ந்து செய்து வரணும். நம்ம பயிற்சியில் நீங்கள் கலந்துகிட்டே இருக்கிறீங்க. நான் வந்து உங்களுக்கு ஆன்லைன் மூலமாக பயிற்சிகள் தினசரி நடந்துகிட்டே இருக்கும். இப்போ நான் சொல்லி கொடுத்ததுங்கிறது அறிமுகம். இந்த இதில் நம்ம ஸ்டார்ட் பண்ணுறோம். இப்போ இன்னைக்கு நீங்கள் நான் சொல்கிறத கேட்டுட்டீங்கன்னா இன்னையிலேருந்து இப்போலேருந்து நீங்கள் ஆரம்பிச்சிடணும். அடுத்து நான் நீங்கள் நிறுத்துங்க அப்படின்னு நான் சொல்கிற வரைக்கும் நீங்கள் செய்யணும். கடன் என்கிற அரக்கனை விரட்டுவதற்கான அற்புத பயிற்சியிலே ஈடுபட நினைக்கும் நீங்கள், பணவரவு நன்றாக இருக்க வேண்டும் என்று நினைக்கக்கூடிய நீங்கள், நல்ல சக்தி வாய்ந்த மனிதராக இருக்க வேண்டும் என்று நினைக்கக்கூடிய நீங்கள், இந்த வினாடி நான் சொல்லி நீங்க கேட்டாச்சு, இந்த வினாடிலேருந்து இப்போலேருந்து நீங்க இதை ஸ்டார்ட் பண்ணணும். பண்ணுங்க, தினசரி பண்ணுங்க. எது வரைக்கும் நான் நிறுத்துங்கன்னு சொல்ற வரைக்கும். எப்போ இதுல வந்து செய்யறதுல நமக்கு ஒரு பலன் தெரிய ஆரம்பிக்கும்னா 21 நாள்ல தெரிய ஆரம்பிக்கும், அல்லது 48 நாள்ல பலன் தெரிய ஆரம்பிக்கும். தினசரி காலைல 7 மணிக்கு அல்லது சாயந்தரம் 6:30க்கு ஒரு டைம், ரெண்டு டைம்லாம் பண்ண வேணாம். எனக்கு நிறைய கடன் இருக்குதுங்க, நான் 2 தடவை பண்ணா சீக்கிரமா நடக்குமா?
Slow process, slow and steady process. ஸ்லோவாக இருக்கணும், உறுதியாக இருக்கணும், நிரந்தரமாக இருக்கணும். மென்மையாக, மெதுவாக, அமைதியாக ஒரு சீரான சரியான ட்ராவல் பண்ணாதான் நம்ம சக்ஸஸ் பண்ண முடியும். வேக வேகமாக போனோம்னா வேக வேகமாக எந்த செயலும் செய்ய முடியாது. அவசரப்படாதீங்க. இன்னைக்கே கடன் அடையணும் அப்படின்னு ஒரு நாள்ல உங்களுக்கு கடன் வரல. இத்தனை வயது ஆகியிருக்கு, இத்தனை வருஷங்கள் ஆகிருக்கு கடன் வர்றதுக்கு. கடன் வாங்கி உங்களுக்கு பல நாட்கள் ஆயிடுச்சு. அது இப்போ அடையணும்னா கொஞ்சம் பொறுமை எடுக்கணும், பொறுமை இருக்கணும். பல அவமானங்கள் தான், பல கஷ்டங்கள் தான், கடனால பல துன்பங்கள் தான். துன்பங்களோட துன்பங்களை நான் சொல்லக்கூடிய தகவலை அந்த துன்பங்களை அனுபவிச்சுக்கிட்டே துன்பத்தோட துன்பம் அதை அனுபவிச்சுக்கோங்க. நான் சொல்ல சொல்ல கொஞ்சம் கொஞ்சமா துன்பம் குறையும். இன்னைக்கே என்னைய துன்பத்தை குறைக்க சொல்லாதீங்க. இப்பவே எந்த செகண்டு நான் தான் பயிற்சி 3 விதமா உங்களுக்கு தருவேன்னு சொல்லியிருக்கேனே. இலவச பயிற்சியும் உண்டு, கட்டண பயிற்சியும் உண்டு. உங்களுக்கு என்ன சொல்லி தர போறோம் கடன் அடைக்கும் பயிற்சியில? முதல் விஷயம், கடன் அடைப்பதற்கான மன உளைச்சல், கடன் இருப்பதற்கான மன உளைச்சல் அவமானத்திலிருந்து காப்பாற்றுவோம், மனதை அமைதி பெற வைப்போம், உங்களுடைய மனசில் இருக்கக்கூடிய கவலைகளை முழுவதுமாக எடுத்து விடுவோம். ரெண்டாவது, நம்பிக்கை கொடுப்போம். நம்ம கடனை நம்ம சம்பாரிச்சு நம்ம அடைக்க முடியும். நம்ம உழைப்புல நமக்கு இன்னைக்கு என்ன திறமை இருக்கோ அந்த திறமையை வச்சு நாம கடின உழைப்பின் மூலமாக நம்ம கடனை நாம அடைக்க முடியும் அப்படிங்கிற நம்பிக்கையை கொடுத்துருவோம். மூணாவது, கடன் அடைச்சு கொடுத்துருவோம். இந்த 3 தான் செய்ய போறோம் கடன் என்கிற அரக்கனை விரட்டக்கூடிய பயிற்சியில. இது கடன் பற்றிய தலைப்புடைய நிகழ்ச்சி. கடனை தவிர வேற எதுவும் நான் பேச மாட்டேன். வருமானத்தை வர வைக்கிற வழியையும் கடனை பற்றி மட்டும்தான் நான் உங்களுக்கு தகவல்கள் சொல்லித் தருவேன். ரொம்ப சிறப்பான ஒரு பயிற்சி. உடனடியாக ஸ்டார்ட் பண்ணுங்க, இம்மிடியட்டாக ஸ்டார்ட் பண்ணுங்க. நிறைய நன்மைகள் உங்களுக்கு நடக்கும், அற்புதங்கள் மிகச்சிறப்பாக இருக்கும்.